சேஷாத்யவம்சகலசோதரிபூர்ணநிரந்தரம் ஸ்ரீமன் குருசிம்ஹ குருவர்யபதாப்ஜங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாப்ஜம் சம்பத்குமார குருவர்யம் அகம் பிரபத்யே. திருவிருத்த துணைனை பெரும் காமக்கடுங்கடுவெறிந்து ஒருவிருத்தம் புகுவே உயிரின்புறங்களுக்கு ஒருவிருத்தம் புகுனாமல் குருகேத கோதரைத்த திருவிருத்த தோரகத்திரே திருநாட்டகத்தே. கிழநீர் தடத்து கயல் மடிந்தாலொப்பா சேயரிக்கண் நெடுநீர்கள் ரொம்ப அலமருகின்றனாம் வாடியரோ முழுநீர் முகில்வண்ணன் கண்ணன் விண்ணாட்டவர் மூருவராம் தொடுநீர் இணை அடிக்கே அன்பு ஊட்டிய சூழ் குழற்கே. இரண்டாவது பாசுரம். இது மகிழ்பாசுரம் அப்படிங்கிறார். ஆழ்வாருக்கு 4 தன்மைகள் உண்டு. தானோர தன்மை, பெண் பிள்ளையான தன்மையிலே தாய்ப்பாசுரம், தோழிப்பாசுரம், மகிழ்பாசுரம் அப்படின்னு தானே மூணு அவஸ்தையிலும் சுத்தராக பேசுறதும் உண்டு. அது என்னன்னா பக்தி ரூபாபன்னமான ஞானம் தாய்ப்பாசுரத்தாலே ஸ்வரூபத்தை வளர்த்தி, மகிழ்பாசுரத்தாலே சம்பந்தத்தை வளர்த்தி, அப்புறம் தோழிப்பாசுரத்தாலே சம்பந்தத்தை வளர்த்தி, மகிழ்பாசுரத்தாலே தன்னுடைய துறையை திரைப்படுத்துகிறார். சோ எங்கெங்க தாய் வருதோ அங்கெல்லாம் ஆத்மஸ்வரூபத்தை தெரிவிக்கிறார் அறிந்து கொள்ளணும். எங்கெங்க மகிழ்பாசுரம் வருதோ அதை துறை கண்ணனோட சேர்ந்துடணும் என்களுடைய ஒரு துறை தெளிப்படுத்துறது. தோழிப்பாசுரம் வந்தப்போ சம்பந்த ஞானத்தை வளர்க்கிறது. ஜீவாத்மாவான ஆழ்வாருக்கும் பரமாத்மா எம்பெருமானுக்கும் இடையான சம்பந்தத்தை தெரியப்படுத்தும். ஆகையினாலே இந்த பாஷையில் என்ன சொல்றாருன்னா, நிறைந்த நீரை உடைய காளமேகம் போன்ற நிறத்தை உடையவனான எம்பெருமானுடைய யாருக்கும் முற்பட்டவரான பரம பதத்து நித்திய சூரியர்கள் வணங்கும் தன்மையை உடைய திருவடிகணைகளிலே தனது அன்பை செலுத்தினா அடர்ந்த கூந்தலுடைய பெண் மகளுக்கு, பெண்மகள் யாரு? பிரேம தசையில் இருக்கும்படியான ஆழ்வார். மிக்க நீரை உடைய ஒரு தடாகத்தில் கயல் மீன் விரைந்தாற் போல சிவந்த ரேகைகளை உடைய கண்கள் நாயகனுடைய பிரிவை ஆத்தாமையால் புலம்பின நீர் ததும்ப தடுமாறுகின்றன. இந்த அன்பு நிலை என்றைக்கும் நிலைத்து நிற்க வேண்டும். என்ன கதை அப்படி ஆழ்வார் தலைவி பாசுரத்தால் சொல்லுகிறார். தலைவி திருமகள் ஆகையினாலே எம்பெருமான் விஷயத்திலே ஜீவாத்மாவான ஆழ்வாருக்கு அன்பு எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு தடாகத்திலே மீனானது அப்படியே திரும்பி தழும்பும் மாதிரி இருக்கு அப்படிங்கிறார். அப்படின்னு என்ன? பரபக்தி, பரஜானம், பரமபக்தி என்று மூணு நிலைமைகள் உண்டு. அந்த நிலைமையிலே ஆழ்வாரை எம்பெருமானை அப்படியே அனுபவிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுகிறார். கீழ்ப்பாசுரத்தில் ஆழ்வார் தாமான தன்மையினால் அருளி செய்து அத்தன்மை நீங்கி பெண்ணிலைமை எய்தி பேசும் பாசுரங்கள் நாயிகாவஸ்தையாய் அடைந்து பேசும் பேச்சுக்களில் தாய்ப்பாசரம், தலைவிப்பாசரம், தோழிப்பாசரம் என மூன்று வகைகள் உண்டு. இப்பாட்டு தோழிப்பாசரமாய் செல்லுகிறது. தலைவி வேறுபாடு கண்ட தோழி வியந்துரைத்தல் நாயக்கிக்கு உண்டான வைலட்சண்யத்தை தோழியானவள் கண்டு ஆச்சரியப்பட்டு பேசுகிறாள். முதற்பாட்டில் இமையோர் தலைவா என்று எம்பெருமானுடைய உத்தம புருஷ தன்மையை அனுசந்திக்கையாலே அப்பொழுதே அவனை கிட்ட வேணும்படியான ஆசை கிடந்து அங்கனம் அவனை கிட்டப்பெறாமையாலே ஆழ்வார் ஆத்தாமை அதிகரித்து தளர்ந்தார். அத்தளர்ச்சியாலே தாமான தன்மை அழிந்து ஆண் பெண்ணாம்படியான நிலைமை தோன்றி ஒரு விராட்டி நிலையை அடைந்தார். ஆழ்வார் என்னும் திருநாமத்தை இழந்து பராங்குச நாயகி என்ற பெயர் பெறலாயிற்று. தமக்குண்டான அன்பு நிலைமையே தம் வாயார சொல்லிக் கொள்வதைக் காட்டிலும் வேற்று வாயாலே விளக்குதல் அழகியதாக தோத்திரமையா தோழி சொல்லுமா போலே சொல்லிக் கொள்ளுகிறார். எம்பெருமானாகிய நாயகனை புணர்ந்து புணர்ச்சி எடுத்தபடியாக பிரிவு கொண்டாகவே சுவாவம். அப்படியே பிரிந்து அப்பிரிவை ஆற்றி நாயகியினுடைய நிலைமை வேறுபட்டிருப்பதை கண்டு வியப்புற்ற தோழியின் வார்த்தை போல் இப்பாசுரம் வெளிப்பட்டிருந்தாலும் எம்பெருமான் திருவடிகளில் ஆழ்வார்க்குண்டான அன்பு நிவரியானார் கண் கலக்கத்தை கண்டு பகவத் விஷயத்தில் இப்படியும் ஒரு அபினிவேசம் உண்டாவதே என்று வியப்புற்ற நண்பர்களின் வார்த்தையாக இது கொள்ளத்தக்கது. ஆழ்வாரது ஞானக்கண்ணுக்கு எம்பெருமான் ஒருகால் இலக்கான பொழுது அவனை உடனே சேர விரும்பிய இவரை அப்பெருமான் அப்போதே சேர்த்து கொள்ளாது மறைய அதனால் உண்டான துயரமே ஆழ்வாருக்கு பிரிவாத்தாமையாவது. பின்னர்களை முந்தர் அன்வயித்துக் கொண்டு பிறகு முன்னடிகளை அன்வயித்துக் கொள்வது. கழித்தளவு கடல் நீரை முகந்து கொண்டு கிளந்த காளமேகத்தோடத்து திருநிறத்தை உடையவனான எம்பெருமானுடைய நித்திய சூரி சேவியமான பாதாரவிந்தங்களிலே அன்பு மிகுந்துள்ள பராங்குஷ நாயகிக்கு நாயகனை பிரிந்த வருத்தத்தினால் கண்கள் நீர் ததும்பி நிற்கும் நிலைமையை கண்டால் பெரிய கடல் போலே இருப்பதற்கு தடாகத்திலே அதன் பரப்பெல்லாம் விழும்படி நெளிர்ந்தது கயலானது தடாக்கம் முழுதும் குழம்பும்படி இடம் பலன் கொள்ளுமால் போல இருக்கின்றது கண்களுக்கு கயலும் கண்ணீர் பெருக்குக்கு சிறுநீர்த்தனமும் உவமை. என்ன சொல்றார்? வாழியரோ அப்படின்றார். வாழியரோ என்று பிரித்து அரோ என்பதை அசை சொல்லாக கொள்கிறார். வாழியா என்னும் வியங்கோள் ஈத்து உயிர்மை கெட்டு வாழி என நின்றது. இனி வாழியரோ என்று பிரித்து வாழியர் என்பதை ரகரமைத்து ஈத்து வியங்கோள் எனக் கொண்டு ஓகாரத்தை அசை என்றலும். ஆகையினாலே விண்ணாட்டவர் மூதவராம் என்றது மூதவராம் விண்ணாட்டவர் என மாறி அன்வயிப்பதால் மொழி மாற்று பொருள்கோள் மெய்ப்பாட்டில் இமையோர் என்றது போலவே இப்பாட்டிலும் விண்ணாட்டவர் என்பது இவர் ஸ்வர்க்கத்தில் உள்ள தேவர்களை குறியாது எல்லா உலகங்களிலும் மேலான பரமபதத்தில் உள்ளவர்களால் குறிக்கிறது. முதுவாராம் முதுவரம் மூதவராம் என்று அடிமடியினால் உலகத்திலிருந்து பரமபதம் சேர்ந்து முக்தரன்றி பரமபதத்திலேயே என்றும் நிலைத்துள்ள அனந்த கருட விஸ்வக்சேனர் முதலிய நித்தியசூர்கள் கூறப்பட்டார் ஆவர். தொடுநீர் என்பதில் நீர்மை என்னும் பண்பு ஈடுபோயிற்று. சூழ்குழல் என்பது சூழ்ந்த கூந்தலை உடையவள் என்று பொருள் கொடுத்ததனால் வினை தொகை அன்படி. நித்தியசூர்கள் சிரசா வகிக்கும் திருவடியினையே தமது திருவடியால் தாங்கி இருக்கின்ற இவ்வாழ்வார் எம்பெருமானை பிரிந்து வருந்தி கண்ணநீர் கைகளால் இறைப்ப நிற்கும் இந்நிலையுமே பரமபோக்கியமாய் இருக்கின்றென்று அன்பர் வெளியிடும் பாவனையாக ஆழ்வார் தமது திருவாத்தாமையும் வெளியிட்டார். இடியடிக்கே அன்பு வைத்தார் என்னாது அன்பு சூட்டியா என்கையாலே ஆழ்வாரது அன்பு எம்பெருமானது திருவைகளுக்கு அலங்காரம் என்று தோற்றுகிறது. என்ன விஷயம் அப்படின்னா, ஆழ்வார் தாமான தன்மை இருந்து அதிகமான பக்தியாலே பெண்ணிலைமை அடைந்து அந்த பெண் பிள்ளையானது அத்தியான பக்தியை காட்டுகிறாள். இதுக்கு என்ன சொல்றாங்க? பிரணயத்துவ குணம் அப்படின்னா. இந்த பிரணயத்துவ குணம் எந்த திருவாய்மொழியில் இருக்கு அப்படின்னா, கோபவாயால் பொருட்டு ஏற்று நிறுத்துவதற்காய் மதிரங்கை கோவிய சிறகனித்தாய் பிரதல் யானை மறுத்தாய் கோவியானே துவை போதால் வணங்கே நேரம் ஓவியானேக்கு பூசும் சாந்த கஞ்சமே. ஆழ்வார் எங்க உட்கார்ந்திருக்கார்? ஒன்றிலே திருப்புளி ஆழ்வார் பந்தில் உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பெருமாள் நினைக்கிறார். நினைச்சு புரிவதும் புகை பூவே அப்படின்ற எங்கிருந்து பூரீரெல்லாம் கொண்டு வர பூசும் சாந்தன் நெஞ்சமே, இவருடைய நெஞ்சே பூசும் சாந்தி.
அணிகலன் என் கைகூப்பு செய்கையே, சீராப்திசாயி ஆவையல்லல் மாய்த்தவன் நெடுவடிக்கு புரியங்கண்ணி எனதுயிரே, எண்ணில் பல்கலங்களும் ஏழுமாடையும் எனதுயிரே, கோலமாம் செல்லிக்கு உன் கமலமன்ன குறைக்கடலே, தோதி திருவிருவம் என்னதாவு வேலதே, உன்னதென்னதாவையும் என்னதுன்னதாவையும் என்ன வண்ணமே நின்றாய் என்றும் நல்ல மக்களேத்த யானும் ஏத்தினேன். அரசனே சுவாமி, நீ எப்படி ஏத்தினீர்? எல்லாரும் ஏத்தினா நானும் ஏத்தினேன். யானும் நம்பரானையே ஏத்தினேன். எதுக்காக? உய்யும் வகை யான் உய்யுமாறே. சோ எம்பெருமான் திருநாமத்தை ஏத்தினார் உயலாம் வழி வல்லார்கள் விண்ணுமாழ்வர் மண்ணோடே. சோ இந்த உலகத்தையும் மேல் உலகத்தையும் வாழ்பவர் இந்த விஷயத்தில் தெரிந்தவர்களுடைய பகவத் விஷயத்துக்குள்ளே நிரதிசயமான பிரீத்தி இந்த திருவாய்மொழி ஒப்பாரே இரண்டாம் பாசுரத்தாலே ஆழ்வார் இந்த பிரணயத்துவனத்தை காண்பித்து அதிசய நிர்வதிக பிரீத்தி விஷயத்தை நிரூபித்து எல்லாம் பெற்றாராய் இது சர்வேஸ்வரனுடைய பாலனாய். முதல் நாலாம் பத்திலே நாலு வைராக்கிய பத்திலையும் திருவாய்மொழி. அந்த வைராக்கிய பத்திற்குள்ளே முதல்ல வென்ற திருநாரணத்தால் பாரம்பரிய சிந்தித்தீவினோ அப்படி உபதேசம் பண்ற. கடைசி ஒன்றும் தேவிலேயும் உருவதாவது எத்தேகும் எவ்வுலகங்களும் மட்டும் தந்தால் முருகில் மூர்த்தி இத்தனை நிறவண்ணம் நின்ற வண்ணம் நிற்கவே தெருவில் சென்னல் கரும்புடோங்கு மீன் கொடுப்பூத்தர காழி செய்வதே உருவதாவது மாதிப்பிரானுக்கு கைங்கரியம் பண்ணும் போல். முதல் கைங்கரியத்து முதல் பாசுரத்தாலே பிரார்த்தித்தார் நம்மாழ்வார் திருவிருத்தத்திலே. இந்த கைங்கரியத்துக்கு என்ன நிலைமைது? பெருமான் விஷயத்தில் ஈடுபட வேண்டியது பகவத் பாகவத்தாள். அதுக்கு பகவான் எப்படி பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு பூஜம் தான் கேட்கிறேன். உய்யும் வகை என்று தந்தீர், உய்யும் வகை ஏது எப்படி என்றால் பகவான் நினைத்தால் பாகவதர்கள் என்று கொண்டு போய்விடும். இந்த பாகவதர்கள் நினைத்தால் ஆச்சாரியன் என்று கொண்டு போய்விடும். அந்த விஷயத்தை தெரிவித்து இந்த பிழைத்து படைத்தாரே எல்லாம் பெற்றாராய். எந்த மாதிரி பகவத் விஷயத்தை ஆரம்பித்து திருநாளந்தால் பாரம்பரிய சிந்தித்துவினோ அப்படி இருந்தார் மூலநாயகத்திலே.
உடனே தாமான தன்மை போய் பெண் பிள்ளை தன்மை வந்து வாரணாங்கி வருவின்னே அதிலே அன்னவசம் செய்யும் மன்னலார் திருத்துராய் என் பெண் பிள்ளை ஆசைப்படரால் அந்த பெருமானுக்கு சேர்த்து திருத்துராய். அது எந்த காலத்திலே ஒவ்வொரு அவதாரத்திலும் சேர்த்து திருவாய்மை கொண்டு பக்தபாசத்திலையும் திருத்துராய் ஆசைப்படுகிறார். அந்த மாதிரி எம்பெருமானுடைய பாலனாய் இந்த பிரணயத்து பிரகாரமான கோவாயாள் பொருட்டு. அந்த கோவையாள் என்ன கோவையாள் பொருட்டு என்ன சொல்றார் அப்படின்னா, எம்பெருமான் விஷயத்திலே பெண் பிள்ளையானவர்கள் அந்நிர்விஷயத்தை விஷயத்தை இந்த பிரேமதேசியிலே பேசிருத்திலே பெண் பேச்சாய் பேசுகிறார். இந்த நிலைமை எப்பொழுது நிற்க வேண்டும், எக்காலத்திற்கும் இந்த நிலைமை நிற்க வேண்டும் என்று பாசிக்கிறார். அதையே இந்த பாசத்தில் இரண்டாவது பாசத்திலையும் ஆழ்வார் சொல்லுகிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னா, அடுநீர் துளும்பா அலமருகின்றனா வாழி பல்லாண்டி. இந்த நிலைமை எக்காலத்துக்கும் நிற்க வேண்டும். பகவத் விஷயத்தில் ஈடுபடும் இந்த பெண் பிள்ளை இந்த நிலைமையே எப்பொழுதும் இருக்க வேண்டும். அது என்ன நிலைமை? பரவத்து வரையான பரமபக்தி உண்டாய் அவனை பிரிந்த ஒரு நிமிஷமும் இருக்க முடியாத தன்மைக்கு பரமபக்தி. அந்த பரமபக்தி நிலையே இந்த பெண் பிள்ளை அடைந்ததாலே அது எக்காலத்துக்கும் இருக்க வேண்டும். ஏன் உலகில் காலமெல்லாம் உடனாய் வந்து உலகிலா அடிவு செய்ய வேண்டும் என்று கைங்கரியத்தை முதல் பாசுரத்தை பிரார்த்தித்தார். அதுக்கு பலமாக பிரணயித்த வணக்கத்தை பிரார்த்தித்து தானும் பெண் பிள்ளையாய் இது என்றைக்கும் இருக்க வேண்டும் என்று தோழியானவள் சொல்லும் படியாக இந்த பாசம் தெரிவித்துக் கொள்கிறார். விஷயம் என்ன? ஆழ்வார் பொய்ஞானமும் என்று ஆரம்பித்து இந்த நிலைகளே என்னை எடுத்திட வேண்டும் அப்படின்னு என்ன, நான் சதா உண்மையை இருக்கும்படி பண்ண வேண்டும் அப்படின்னார். இவர் என்ன பண்ணார்? ஞான வீசத்தை பிறப்பித்தார். சுவாமி, நீர் இப்பதான் திருந்திருக்கிறீர், மாறிமாறு பரபிறப்பும் பிறந்து அடியை உள்ளம் தேர்ந்தவர். உம்மாலே ரூபோபகாரார்த்தமாக என்னுடைய சுரூபத்தை அறிய வேண்டும், ரூபத்தை அறிய வேண்டும்.
குணங்கள் அறிய வேண்டும், விபவ ஐஸ்வர்ய இதர குணங்களையும் அறிய வேண்டும். இதுக்காக நீர் என்னுடைய சுரூபத்தை பாரும் அப்படின்னார். சுரூபம் பார்த்து வியந்து திருவிருத்தத்தை பாடினார். ஆழ்வார் எம்பெருமானே அனுபவித்த ஸ்வரூபானுபவமே திருவிருத்தமாக மாறிற்று. ரூபத்தை காட்டினார், திருவாசிரியமாக மாறிற்று. குணானுபவம் பண்ணி வைத்தார், பெரிய திருவந்தியாக மாறிற்று. ஐஸ்வர்யம் இதர எல்லா இடங்களையும் காண்பித்தார். அதே பெரிய திருவாய்மொழி அழைத்து அப்படின்றார். திருவிருத்தம் ரிக்வேத சாரம். ரிக்கே சாமமாக பரம்பித்து அதுவே திருவாய்மொழியாக பரம்பித்து. திருவாய்மொழி சொல்லிட்டு இருக்குமா, திருவிருத்தம் சொல்லிட்டு இருக்குமா அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து எழுதுகிறார். காரணம் என்னன்னா ரிக்கே சாமமாக பரம்பித்துன்னு சொல்லி இதனாலே இரண்டாவது ரிக்கான பாசுரம் எந்த பாசுரத்தை சொல்லுகிறது? கோவாயாள் பொருட்டு கோவாயாள் பிறப்பித்த பிரணயத்தை அனுசந்தானம் பண்ணி அந்த பிரணயத்துவத்தை தெளிவுபடுத்துவதற்காக பிரீத்தியதிசயத்தை சொல்லி பிரீத்தியாதிக்கத்தை சொல்லி இந்நிலை எக்காலத்துக்கும் நிற்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். தானான தன்னை மறந்து பிராட்டி தசையை அடைந்து பிரேம தசையிலே எம்பெருமான் விஷயத்திலே பெண் பிள்ளை பண்ணும் திருவாராதனத்தின் மாதிரி இந்த பூசம் சாந்தன் நெஞ்சமே பெண் கூப்பு சேகையே ஆவியல்லல் மாய்த்தரே புனியங்கண்ணி எவரீரே பலுகரங்களும் ஏழுமாடையும் எவரீரே கோரமாம் பெண் சென்னைக்கு உன் கமல குரல்களை தம்முடைய சர்வாங்கமும் எம்பெருமானுக்கு சமர்ப்பித்தேன். எந்த மாதிரி திரு சோடசோபசாரம் பண்ணி எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கும் மாதிரி உன்னதென்னதாவியும் என்னதென்னதாவியும் என்ன ஒண்ணமே நின்றாய் என்ன விசித்திரம் என்ன சொல்லிட்டு இருக்கீர்னா தன் மக்களேத்த யாரும் மேத்தினேன் சுவாமி உய்வுபாயம் திருவேதானே அப்படின்னு இது அறிந்தவர்கள் வல்லார்கள் வென்று வாழ்வரே இந்த நிலைமை எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று படிக்கிறார். மஸ்தந்தமாரம்பாம் எதிர்கேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.